இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி மாநில அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் BR அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் உப்பளம் தலைமை கழகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு கழகத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக புறப்பட்டு உப்பளம் டாக்டர் அம்பேத்கர் சாலையில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கும் சட்டப்பேரவை எதிரே அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜாராமன், மாநில நிலை செயலாளர்கள் வீரமா கணேசன், மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர செயலாளர் அன்பழகன், மாநில துணை செயலாளர்கள் நாகமணி, காந்தி, தொகுதி கழக செயலாளர்கள் கமல்தாஸ், கோபால், குணசேகர், இலக்கிய அணி பொருளாளர் குணா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.